ஏன்னா தமிழ் பண்பாடு என்பது இயற்கையின் வழி தே அது வந்து தேர்வாகுவது. ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் குறித்து கொடுக்கின்ற அந்த ஒரு முயற்சியில நடப்பது அல்ல, கட்டுப்பாட்டுல வராது, மனித கட்டுப்பாட்டுக்கே வராத ஒரு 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 பண்பாடு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இயல்புல, அதாவது அது அதனுடைய கட்டமைவுகள், முக்கியமான கட்டமைவுகள் எல்லாமே இயற்கை சார்ந்துதான் வரும். அதனாலதான் சொன்னாரு, செயற்கை அறிந்த கடைத்தும் இயற்கை அறிந்து செயல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஐயா நீ நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உன்னுடைய அறிவுல நீ எந்த உச்சத்துக்கு வேணாலும் போய் உன்னுடைய செயற்கை அறிவு, இதோ பாரு நான் வந்து ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற் நுண் ஆஹ் அறிவியல்லாம் நான் வச்சிருக்கேன், என் அறிவு வந்து பெரிய நுண்ணறிவுகள் எங்ககிட்ட இருக்கு, அப்படி என்ன வேணாலும் பேசிக்கோ, என்ன வேணாலும் செய்துக்கோ, ஆனா இயற்கை அறிந்து செயல். உன்னுடைய உன்னுடைய கட்டமைப்புகள், அந்த கட்டமைவு இயற்கையினுடைய கட்டமைவாகத்தான் இருக்கணுமே தவிர செயற்கையில வைத்து நீ நகர்த்த முடியாது. ஏன்னா அது உண்மை அல்ல. ஒரு காலத்துல அதெல்லாம் தகர்த்து எறியப்படும். அப்போ அடிப்படை என்னன்னா இங்க சொல்றாரு பாருங்க, ஞாயிற்றினோட வய வட அயன தென் அயன பெயர்ச்சி, அதாவது நார்த் சவுத் வந்து நீங்க இது ஆங்கிலத்துல படிக்கிறேன், sun north south hemispherical movement. நீங்க அந்த மாதிரி மேலையும் கீழையும் அந்த சூரியன் வந்து உதிக்கும் பொழுது, மேல அதாவது நகரும் பொழுது, அப்போ அங்க என்ன நடக்கும்னா நாட்கள் மாறுகின்றன, அதாவது இரவு பகல் மாறுகின்றது, இரவும் பகலும் சமமாக இருக்காது அப்படின்ற ஒரு பெரிய அறிவியலை பிறகு எப்படி திருமூலர் சொல்றாருன்னு பாருங்க. அப்போ அங்க வந்து இரவு பகல் சமமாக இருக்காது, ஆனா நாங்க சூரியனை தான் மையப்படுத்தி காலத்தையே கணிக்கின்றோம். அப்ப அதை மையப்படுத்தினா அங்க நிச்சயமா சூரிய சந்திரர் இருக்கிறாங்க. ஆனா சூரியன் உதயமாகும் போது நாள் பிறக்கின்றது. அதை எப்படி கண்டுபிடிக்கிறோம்? அப்ப பூமி சுழற்சி தான். அதாவது பூமி தன்னைத்தானே சுற்றும் பொழுது அது அதாவது செலவு அல்ல, அது வந்து நகர்ச்சி கிடையாது, அது தன்னைத்தானே சுற்றி கொள்ளும் பொழுது அங்கே சூரியனுடைய அந்த ஒளி வந்து மாற்றம் அடைகின்றது. இங்க பாக்குறீங்க. இப்ப இது என்ன காட்டுதுன்னா, இங்க பாருங்க, நாலு இரவும் பகலும் வந்து ஒரே நேரத்துல அமையாது. ஒரு சில சூழல்ல ஒரு இடங்கள்ல இரவு கூடுதலாக இருக்கும், ஆஹ் பகல் வந்து குறைவாக இருக்கும். அப்போ நம்ம பாருங்க, இந்த இந்த வரியை நான் வந்து ஆங்கிலத்திலே படிச்சிடுறேன், ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. பிறகு இதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழர்கள் இந்த ஒரு நாள் கணியத்தை எவ்வளவு நுட்பமாக செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றத பாருங்க. முதல்ல ஆயினும் அக்கதிரோன் வந்ததோட திருமந்திரம் சொல்லுதா? இவ்வளவுதானா? இல்ல. கதிரவன் வர இரவு பகல் சமமாக இருக்கும் இடப வீதி மேல விழு துளை விழு காலத்தை இயக்கும் கால நாள் கணியம் பிறந்ததே என்பார் திருமூலர். இதை நான் பிறகு இதை விரிக்க போறேன், இந்த பகுதியை தான் விளக்க போறேன். அதாவது எப்படி இந்த இந்த சூரியனுடைய ஆஹ் அதாவது உதயம் நாளை முதல்ல கணிக்கின்றது. ஆனா இங்க நாள் என்ற சொல் ஆஹ் பிறகு இதை பற்றி பிறகு போவோம். ஆனா முதல்ல இங்க பாத்துங்க, இங்க இந்த இந்த வரி கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்கும். இதை நான் இப்ப அடுத்த கட்டத்துல விளக்க போறேன். A sun north south hemispherical movement lengthens and shortens the night and the day. Uh, the day and night are not equal in one day. ஆஹ் இதுதான் முதல்ல புரிந்து கொள்ளணும். எல்லா நாட்கள்லயும் இரவும் பகலும் சமமாக இருக்காது. அப்ப எப்போ சமமாக மாறும்னா விழுவம் காலம். அந்த விழுவ காலத்துலதான் சமமாக இருக்கும். பாருங்க, ஒரு நாள் குறிப்பிலேயே அவங்க வந்து ரெண்டு விஷயத்த புடிச்சுக்கிட்டாங்க. அந்த நாள் வந்து சமமாக அமையணும் அப்படின்னா அங்க வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னா அங்க நமக்கு விழுவம் வேணும், அந்த விழுவ கணிதம் வேணும் அப்படின்றத விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டாங்க. விழுவ கணிதம், அதாவது நான் மீண்டும் இந்த கருத்தை சொல்றேன், இந்த இதை பிடிச்சுக்குங்க, உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு. ஆஹ் இத இந்த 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 கருத்தை பாருங்க. விழுவம் அப்படின்றது நிழல் படாத அந்த நாள். இந்த நாள்ல தான் இரவும் பகலும் ஒருவருக்கு சமமாக இருக்கும் அப்படின்ற அந்த கருத்தும் இதுலயே உள்ள ஒடுங்கி கிடக்கு. அப்போ அந்த நாளுக்கு நாம வந்து நாள் வந்து எப்பொழுதும் உதயமாகிறது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்து அதே நேரத்துல இது ரெண்டும் சமமாக நாள் இருக்கு அப்படின்றாங்க.